என்னோட புது கஸ்டமர் ஒருத்தவங்க ஈரோட்லேருந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட குழந்தைக்கு வந்து 11 மாதம் ஆகுது, பேர் வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பேரில் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணணும், சம் சேஞ்சஸ் பண்ணணும், அதுக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. குழந்தையோட பேரை பர்த் சர்டிஃபிகேட்டில், which means birth சர்டிஃபிகேட்டில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணுன்னா நான் 3 மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணி ப்ராப்பராக டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி வெயிட் பண்ணிங்கன்னா மாற்றி தருவாங்க, மாற்றி தர சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து ஆர்டிஐயில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா, ஆர்டிஐயில் ப்ரொசீட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் இது ரெண்டு ப்ராசஸ்மே உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஸ்லோவாக தான் ப்ராசஸ் நடக்கும். ஆல்ரெடி கஸ்டமர் வந்து ஈரோட்லேருந்து கஸ்டமர் கால் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கஸ்டமர் ஆல்ரெடி ஈரோட்டில் இருக்க ஆஃபீஸ்க்கு போய் விசாரித்ததுக்கு நீங்கள் கெசட்டில் மாற்றிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. கெசட்டில் மாற்றுறதும் நல்ல ஆப்ஷன் தான். உங்களுக்கு ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக நடக்கும், உங்கள் வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் கெசட்டில் மாற்றுறது ரொம்ப ஈஸியான விஷயம், வேலையும் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கும். என்ன விஷயம்னா, நீங்கள் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட், உங்கள் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டை எங்கெங்கெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணுமோ, அவங்க ஆதார் கார்டு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு என்ன டாக்குமெண்ட் எந்த ஒரு இடத்துலையும் அவங்க டாக்குமெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணுன்னாலும் அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் கூட கெசட்லேருந்து உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் தருவாங்க. அந்த டாக்குமெண்ட்டையும் சேர்த்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதை கெசட்டை வந்து ப்ரூஃபாக கன்சிடர் பண்ணிவிட்டு கெசட்டில் என்ன பேர் இருக்கோ அந்த மாதிரியே அவங்க ஆதார் கார்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்யூச்சர் எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை கெசட் டாக்குமெண்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி மாற்றி தருவாங்க. ஸோ நீங்கள் கெசட்டில் மாற்றுறது தான் உங்களுக்கு வந்து ஈஸியான வேலை, உங்களுக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்சிற வேலை. கெசட்டில் மாற்றுறது நல்ல ஆப்ஷன் தான். நீங்கள் அதையே ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம்.